எப்பவுமே வீட்ல இருந்துகிட்டு வீட்டு வேலையே செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாமியார் மருமகளான யசோதா வெண்ணிலாவுக்கு வீட்டு வேலை செஞ்சு செஞ்சு போர் அடிச்சு போச்சு. அத்தை எப்பவுமே காலையில எந்திரிச்சு வீட்டு வேலை செஞ்சு, சமையல் வேலை செஞ்சு, துணி துவச்சி, பாத்திரம் கழுவுறது, டிவி பாக்குறது, இன்னும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள பத்தி வாய்க்கு வந்தபடி பேசுறது, அதுக்கப்புறம் மறுபடியும் சாயங்காலம் சமைக்கிறது. இப்படி வீட்டு வேலை செஞ்சு செஞ்சு ரொம்ப போர் அடிக்குது அத்தை. இப்படி வெண்ணிலா தன்னோட கஷ்டத்தை பத்தி அத்தையான யசோதா கிட்ட சொன்னா. ஏமா மருமகளே, எனக்கு மட்டும் இந்த வேலை செஞ்சு செஞ்சு சந்தோஷமா இருக்குது, எனக்கும் போர் அடிக்குது. அதே ஆம்பளைங்க காலையில வீட்டை விட்டு கிளம்பி போய் வெளியே வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு அப்புறம் சாயங்காலம் வீட்டுக்கு வந்து மறுபடியும் குளிச்சு சாப்பிட்டு முடிச்சு படுத்து தூங்குறாங்க. அவங்க வேலையே நல்லா இருக்கு. இப்படி யசோதம்மா கூட தன்னோட கஷ்டத்தை மருமக கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் அவங்க மனசுக்குள்ள இவ்வளவு நாளா பூட்டி வச்ச கஷ்டத்தை பத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, இங்க பாருங்க, நம்ம வீட்டு ஆம்பளைங்க நம்மள குறைஞ்சபட்சம் வெளிய கூட கூட்டிட்டு போறது இல்ல அத்தை. எங்கேயாவது வெளிய போலாமா அப்படின்னு கேட்டா பகல் முழுக்க வெளிய போய் வேலை செஞ்சுக்கிட்டு வரோம், உங்களது என்ன தலைவலின்னு சொல்றாங்க. நம்ம எதுக்காகவும் அவங்கள எதிர்பார்க்காம இந்த தடவை நம்மளே பட்டணத்துக்கு போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம் அத்தை. அப்படி சொன்ன உடனே யசோதம்மா கொஞ்ச நேரம் யோசிச்சு, நீ சொல்றது யோசிச்சா எனக்கு கூட அது சரிதான தோணுது மருமகளே. சரி, நாளைக்கே நம்ம பட்டணத்துக்கு போயிட்டு வரலாம். இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேருமே பேசின மாதிரி மறுநாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு சமையல் வேலையெல்லாம் முடிச்சு அவங்க புருஷனுங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி பட்டணத்துக்கு போனாங்க. இப்படி பட்டணத்துக்கு போய் எல்லா பக்கம் சுத்தி பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வரும்போது, அப்பா மருமகளே, எல்லா பக்கம் போய் சுத்தி சுத்தி என்னால நடக்க முடியலம்மா. இப்போ ஏதாவது வயிற்றுல போடலனா என்னால நடக்க முடியாது. அப்படி மாமியாரான யசோதா சொன்ன உடனே மருமகளான வெண்ணிலா, ஆமா அத்தை, என்னாலையும் நடக்க முடியல, சரி வாங்க ஏதாவது சாப்பிடலாம். அப்படி யோசிச்சுக்கிட்டு மாமியார் மருமக ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்கிற ஹோட்டலை பார்த்தாங்க. அங்க எங்க பார்த்தாலும் பிரியாணி ஹோட்டல் தான் இருந்துச்சு. அத பார்த்த மாமியாரான யசோதா, வாமா மருமகளே, வயிறு நிறைய நல்ல பிரியாணி சாப்பிடலாம். ஐயோ அத்தை, இந்த பிரியாணிய எவ்வளோ தடவை நம்ம வீட்டுல செஞ்சு சாப்பிட்டுருப்போம். நம்ம ஊர்ல கிடைக்காத மாதிரி பட்டணத்துல ஸ்பெஷலா இருக்கிற மாதிரி ஏதான ஒண்ணு சாப்பிடலாம் வாங்கத்த. பட்டணத்துல மட்டும் கிடைக்கிறதா என்ன மருமகளே அது? நம்ம கிராமத்துல கிடைக்காம இந்த பட்டணத்துல கிடைக்குதுன்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரி பொல்யூஷன் மட்டும்தான். ஐயோ அத்தை, சும்மா ஜோக் பண்ணாதீங்க. நான் முந்தா நேத்து டிவில பார்த்தேன், ஏதோ பீஸாவாம், அது ரொம்ப டேஸ்டா இருக்குமா அத்தை. சரி வாங்க போய் சாப்பிட்டு வரலாம். இப்படி மருமகளான வெண்ணிலா சொன்னப்போ யசோதாவுக்கு எதுவுமே புரியல. என்ன மருமகளே அது பஜாவா?
ஐயோ அத்தை, பசாவும் இல்ல கஜாவும் இல்ல, அது pizza அத்தை, வாங்க காட்டுறேன். இப்படி வெண்ணிலா அவளோட மாமியார் கூட சேர்ந்து pizzaவை தேடிக்கிட்டு இருந்தா. அங்க ஒரு இடத்துல வெண்ணிலா pizza ரெஸ்டாரண்ட்ட பார்த்தா. அதோ அங்க இருக்கத்த, வாங்க போய் சாப்பிடலாம் அப்படின்னு வெண்ணிலா தன்னோட மாமியாரான யசோதாவை கூட்டிக்கிட்டு அதுக்குள்ள போய் உக்காந்தா. இப்படி ஒரு பக்கம் உக்காந்துக்கிட்டு pizzaவை ஆர்டர் பண்ணா. கொஞ்ச நேரத்திலேயே அவங்க கிட்ட pizza வந்துச்சு. அத பார்த்த யசோதா, என்ன மருமகளே இது, பிரெட் மேல காய்கறி போட்ட மாதிரி இருக்கு, இத எதுல தொட்டு சாப்பிடுறது? இப்படி எதுவுமே தெரியாம கேட்டாங்க. அப்போ வெண்ணிலா, ஐயோ அத்தை, இத எதுலயுமே தொட்டுக்கிட்டு சாப்பிடுறது இல்ல, அப்படியே சாப்பிடுறது. இப்படி வெண்ணிலா pizzaவை அத்தைக்கு சாப்பிட்டு காட்டினா. அத பார்த்து யசோதம்மா கூட சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அம்மா வெண்ணிலா, உண்மையிலேயே இது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கம்மா, பிரியாணியோட டேஸ்ட் நல்லா இருக்கு. ஆமா அத்தை, இன்னொன்னு சொல்லட்டா? சொல்லுமா மருமகளே. அப்படி சொல்லி ரெண்டு பேரும் வயிறு நிறைய சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. மருமகளே, இந்த பட்டணம் ஜனங்க ரொம்பவே அதிர்ஷ்டம்தான் பண்ணிருக்கணுமா. அவங்களுக்கு மட்டும் இந்த ஊர்ல விதவிதமான திங்கிற பொருளுங்கெல்லாம் கிடைக்குது. நம்ம ஊர்ல pizza கிடைக்குதா? எனக்கு இந்த pizzaவை எப்பவுமே சாப்பிடணும் போல இருக்கு. ஆமா அத்தை, எனக்கு கூட அப்படிதான் இருக்கு. இப்படி அவங்க சாப்பிட்ட pizzaவை பத்தி அதோட ருசிய பத்தி பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள், மருமகளே எனக்கு ஒரு யோசனை வந்துருச்சுமா. என்ன அத்தை அது? மருமகளே, நம்ம ஊர்ல நிறைய ஹோட்டலுங்க இருக்கு, இந்த pizza ஹோட்டல் இல்லையே. நம்ம இந்த pizza ஹோட்டலை ஆரம்பிக்கலாம். இதனால நம்மளுக்கு காசுக்கு காசும் வரும், வேலைக்கு வேலையும் கிடைக்கும். ரொம்ப நல்லா யோசிச்சிருக்கீங்க அத்தை. என் மரமண்டைக்கு ஏன் இவ்வளவு நாளா இந்த யோசனை வரவே இல்ல அப்படின்னு சொன்னா மருமக. இப்படி நினைச்ச மாதிரி மாமியார் மருமக கொஞ்ச நாள்லயே அவங்க ஊர்ல pizza வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. டேய், இந்த மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து புதுசா ஏதோ ஹோட்டலை ஆரம்பிச்சிருக்காங்கடா, வா போய் சாப்பிடலாம். இப்படி அந்த கிராமத்துல நிறைய பேரு மாமியார் மருமகளோட pizza ஹோட்டலுக்கு வந்தாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாள்லயே நல்ல லாபத்தை சம்பாதிச்சாங்க. இவங்களோட pizza ஹோட்டல்னால அங்க இருக்கிற ஹோட்டலுக்கு யாருமே போகல. இதனால அவங்க ஹோட்டல் பக்கத்துல இன்னொரு ஹோட்டல் வச்சிருக்கிற முதலாளியான கிரி, இந்த மாமியார் மருமக வெளியே எங்கோ போய் ஏதோ ஒண்ணுத்த கத்துக்கிட்டு வந்துட்டு இந்த ஊர்ல வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால எங்களுக்கு வியாபாரமே இல்ல. எப்படியாவது இந்த மாமியார் மருமகளோட ஹோட்டலை நாசம் பண்ணோம். அங்க போன ஜனங்க மறுபடியும் திரும்பி இந்த பக்கமே வரணும் அப்படி நினைச்சு அதுக்காக பிளான் போட்டான். இப்படி கிரி அவங்க ஹோட்டலுக்கு வந்த கொஞ்ச ஜனங்க கிட்ட, உங்களுக்கு தெரியுமா, இந்த பீஸாவை மைதால தான் செய்வாங்களாம். இந்த மைதா ஃபுட்டை தின்னு தின்னு நிறைய பேருக்கு ஏதோ பிரச்சனை வருதாம். அப்படியா? இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த விஷயத்த பட்டணத்துல இருக்கிற என்னோட மச்சான் சொன்னான். அவன் ஃப்ரெண்டு எப்ப பார்த்தாலும் pizza தின்னு தின்னு 2 நாள்லயே ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனானா. இப்படி கிரி அவனோட ஹோட்டலுக்கு வந்த எல்லாருக்கிட்டையுமே சொன்னான். இப்படி அந்த கிரி சொன்ன விஷயம் ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர்கிட்ட அந்த ஊர் முழுக்க பரவி போச்சு. அதுக்கப்புறம் மாமியார் மருமகளோட pizza ஹோட்டலுக்கு யாருமே வரல. அத்த, இந்த ஊர் ஜனங்களுக்கு என்ன ஆச்சுத்த? நேத்து வரைக்கும் வெள்ளம் பக்கத்துல சுத்துற எறும்பு மாதிரி சுத்திக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு இந்த பக்கம் யாருமே வரல. நான் கூட அத பத்தி தான் யோசிக்கிற மருமகளே. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஹோட்டல் பக்கத்துல இருந்து ரங்கையா அப்படிங்கிற ஒருத்தன் பக்கத்துல இருக்கிற ஹோட்டலுக்கு போனான். அத பார்த்த மாமியாரான யசோதா, ஓ ரங்கையா, நேத்து வரைக்கும் எங்களோட பீஸாவை ரொம்ப ரசிச்சு சாப்பிட்டீங்க. ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு? எங்களுக்கு விஷயம் தெரியாம இவ்வளவு நாளா உங்ககிட்ட மைதா ஃபுட்டை தான் சாப்பிட்டோம். இதனால எங்களுக்கு உடம்பு கெட்டு போச்சு. இந்த விஷயம் இந்த ஊர் ஜனங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு. அதுக்குதான் இன்னையிலிருந்து உங்க pizza கடைக்கு யாருமே வரமாட்டாங்க. அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனா ரங்கையா. ரங்கையாவோட வார்த்தை கேட்ட மருமகளான வெண்ணிலா, இது என்னத்த, இந்த ஜனங்களுக்கு என்ன ஆச்சு இப்படி யோசிக்கிறாங்க? இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது பக்கத்து ஹோட்டல் முதலாளியான கிரி இவங்கள பார்த்து சிரிச்சான். அத பார்த்த யசோதம்மாவுக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. ஏண்டா கிரி, இது உன்னுடைய வேலை தானா? இரு இரு, உனக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுக்கறேன் அப்படி யோசிச்சாங்க யசோதம்மா. வெண்ணிலா மட்டும் கவலைப்பட்டா. அத்த, நம்ம ஹோட்டலுக்கு இனிமே யாருமே வரமாட்டாங்களா? நம்ம ஹோட்டலை மூடுறது தானா அப்படின்னு வெண்ணிலா சொன்ன உடனே அந்த பேச்ச கேட்ட யசோதம்மா, ஏமா வெண்ணிலா இவ்வளவு கவலைப்படுற? எந்த பிரச்சனையா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு பரிகாரம் இருக்கும். ஒரு 2 நாள் எனக்கு டைம் கொடு அப்படின்னு சொன்னாங்க. இப்படி யசோதம்மா 2 நாள் உக்காந்து யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அம்மா வெண்ணிலா, நம்ம நம்ம ஹோட்டலை மூடுறது வேண்டாம், எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு அப்படி சொன்ன உடனே வெண்ணிலா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அப்படியா, என்ன அத்தை அந்த விஷயம்? நம்ம corn pizza செய்யலாம். கார்ன் பீஸாவா? ஆமா வெண்ணிலா, அந்த கிரி இந்த ஊர் ஜனங்க கிட்ட நம்ம செய்யற மைதா pizza உடம்புக்கு நல்லதில்லைன்னு சொல்லிருக்கான். அதனால நம்ம இந்த கார்ன்ல pizza செஞ்சு இது உடம்புக்கு நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரிய வைக்கலாம் அப்படின்னு சொன்னா. இப்படி மாமியார் சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கார்ன் பீஸாவை செஞ்சு அது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு காட்டினாங்க. இப்படி நிறைய பேரு அந்த corn pizza சாப்பிடுறதுக்காக வந்தாங்க. இப்படி அவங்க யோசிச்ச ஒரு சின்ன யோசனையில அவங்க ஹோட்டலுக்கு மறுபடியும் லாபம் வர ஆரம்பிச்சிச்சு.
அந்த ஊர்லே சரியான கஞ்ச பிஸ்னாரி நிதர்ஷன், அவரோட மனைவி ஷியாமலா. அவங்க ரெண்டு பேரும் பேருக்கு தான் பணக்காரங்க, ஆனா சரியான கஞ்சம். ஒரு நாளைக்கு அவங்க மருமக அவங்க கிட்ட இப்படி கேட்டா, அத்தை அத்தை. சொல்லு மருமகளே சொல்லு. அதான் அத்தை, 2 நாள்ல கார்த்திகை மாசம் வரப்போதில் போய் விளக்கு வாங்கணும், அகல் விளக்கு வீட்டில் ஏற்றணும், சிவன் கோவிலில் கொடுக்கணும், அதுக்கப்புறமா வாழைப்பழம் வாழை இலை கொஞ்சம் பூஜை சாமானெல்லாம் வாங்கணும், அதான் காசு கேட்கலான்னு அப்படின்னு அவங்க மருமக கேட்டதோ ஷியாமலாக்கு தலை சுத்துற மாதிரியே இருந்தது. அம்மாடியோ, இந்த கார்த்திகை மாசம் வருதுன்னா வருது, என் வீட்டையே காலி பண்ணிடு போல. நோ நோ, மருமக கையில பணம் கொடுக்கறதா, நானே போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு ஷியாமலா நினைச்சுக்கிட்டு வெளியே மருமக கிட்ட, ஐயோ மருமகளே, நீ சின்ன பொண்ணுல, நீ கடைக்கு போனா கடைக்காரன் உன்னை ஏமாத்திடுவான், அதனால நானே போய் வாங்கிட்டு வரேன். அத்தை, நான் வேணா என்ன வேணுமோ லிஸ்ட்ல எழுதி கொடுக்கவா? அதெல்லாம் எதுவும் வேண்டாமா, கார்த்திகை மாசத்துல எப்படி பூஜை செய்வாங்க, பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ வீட்டில் இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன். அத்தை, நானும் உங்களுக்கு துணையா வரேன். வீட்டில் இருந்து நான் என்ன பண்ண போறேன்? வேண்டாமா, 2 பேரும் போனோம் ஆட்டோல தான் போகணும், ஆட்டோக்காரன் நிறைய காசு கேட்பான். அத்தை, அதான் நம்ம கிட்ட கார் இருக்கே, கார் இருக்கும் போது எதுக்கு தான் ஆட்டோல போனோம்? அம்மாடியோ, கார்லையா? கார்ல போனா அது லிட்டர் கணக்குல பெட்ரோலை குடிக்குது, அதனால கார்லலாம் போக வேண்டாம், நீ வீட்டில் இரு, நான் யாரையாவது லிஃப்ட் கேட்டு போய்க்கிறேன். ஏன்னா 2 பேர் போனால் லிஃப்ட் கொடுக்க மாட்டாங்கல்ல, சாமானெல்லாம் வாங்கிட்டு திரும்ப லிஃப்ட் கேட்டுட்டு வந்துடுறேன், நீ பத்திரமா இருமா, நான் மட்டும் போயிட்டு வரேம்மா. அத்தை, அதுக்கு இல்லத்த. அதான் சொல்றேன்லம்மா, நீ வீட்லயே இரு, நான் போய் பூஜை சாமானை வாங்கிட்டு வரேன், போய் பைய எடுத்துட்டு வா அப்படின்னு ஷியாமலா சொன்னதும் கோமலி போய் உள்ள இருந்து பைய எடுத்துட்டு வந்தா. ஷியாமலா வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பைய எடுத்துட்டு வந்து ஷியாமலா கிட்ட கொடுத்தா கோமலி. பத்திரமா இருமா, நான் போயிட்டு வரதுக்குள்ள சமையலை முடிச்சிரு அப்படி சொல்லிட்டு ஷியாமலா அங்கிருந்து போயிட்டாங்க. இந்த கார்த்திகை மாசம் முழுக்க என் கஞ்சு அத்தை எப்படி என்னை பூஜை செய்ய விடுறாங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கோமலி இப்படி அப்படின்னு நடந்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு கோமலிக்கு நல்லா தெரிஞ்ச சரளா அவளை பார்க்க வீட்டுக்கு வந்திருந்தா. என்ன கோமலி, வெளியே இருக்க, எனக்காகவா காத்துக்கிட்டு இருக்க? ஆமா சரளா, பூஜை சாமான் இல்லாம நான் வர முடியாதுல, நீயே போ. ஆமா, பூஜை சாமான் இல்லாம கார்த்திகை மாச பூஜையை எப்படி பண்ணுவ? என்னோட அத்தை வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காங்க. எவ்வளோ வாங்கிட்டு வர போறாங்களோ, எப்படி வாங்கிட்டு வர போறாங்களோ ஒன்றும் புரியல. உங்க அத்தையா? அப்பனா நான் சொல்ற மாதிரி தான் வாங்கிட்டு வருவாங்க பாரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சா சரளா. அந்த சமயம்தான் ஷியாமலா வாழைப்பழம் விற்கிறவங்க கிட்ட போனாங்க. தம்பி, ஒரு டசன் வாழைப்பழம் எவ்வளோப்பா?
அம்மா, ஒரு டசனு 40 ரூபாமா.
அப்படின்னு அவர் சொன்னதும் ஷியாமலாக்கு தலை சுத்துற மாதிரி இருந்தது.
அம்மா, எவ்வளோ டசன்மா வேணும் உங்களுக்கு?
இங்க பாருப்பா தம்பி, நான் ஒன்றும் சும்மாலாம் வாங்கிட்டு போறதுக்காக வரல. கார்த்திகை மாச பூஜைக்காக என் மருமக கேட்டா, அதனால எவ்வளோ சொல்றியோ சொல்லு.
அம்மா, கார்த்திகை மாசம்ன்றதுனால தாம்மா இந்த விலை. சரி, நீங்களே பேரம் பேசுறீங்க, நீங்க கேக்குறதுனால 30 ரூபாய்க்கு தரேன்.
சரிப்பா, இங்க தானே இருப்ப, இரு நான் கொஞ்சம் கடைக்கு போய் பூஜை சாமானெல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் உன்கிட்ட லாஸ்டா வாழைப்பழம் வாங்குறேன் அப்படி சொல்லிட்டு பழம் எடுத்தாங்க ஷியாமலா. அப்ப கடைக்காரரு,
அம்மா, பழத்தை வைங்கம்மா.
அட இருப்பா, பழம் டேஸ்டா இருக்கான்னு பாக்குறேன், அதான் காசு கொடுத்து ஒரு டசன் வாங்குறேன்னு, வாங்கிட்டு போய் பழம் நல்லா இல்லைன்னா என்ன பண்றது
அம்மா, நல்லா இல்லாத பழம்லாம் எங்க கிட்ட இருக்காதுமா
அப்படின்னு பழக்கடைக்காரர் சொன்னதும் ஷியாமலா ரொம்ப கோவமா முன்னாடி நடந்து போனாங்க. வாழைப்பழ கடைக்காரரு திட்டினாரு. அவன் திட்டினா திட்டிட்டு போறான், எனக்கு தான் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்ற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதே அப்படி சொல்லிட்டு போனாங்க ஷியாமலா அம்மா. ஷியாமலாவோட கஞ்சத்தனத்தினால அவங்க கணவர் ஆனந்த், பையன் வினோத், மருமக கோமலி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சமையல் செய்யறதுக்கு சரியான பொருட்கள் தர மாட்டாங்க, வயிறு நிறைய சாப்பாடு போட மாட்டாங்க. இவங்க கணவரும் பையனும் இவங்களால அவஸ்தைப்படுறதுனால தனியாக வீடு எடுத்து தங்குனாங்க. அங்கே வயிறு நிறைய பிடிச்சதெல்லாம் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் புது புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுப்பாங்க. ஒரு நாளைக்கு பையனும் அப்பாவும் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டாங்க.
டேடி, கோமலியையும் இங்க கூட்டிட்டு வரலாம். எனக்கும் மருமகளை இங்க கூட்டிட்டு வந்து வயிறார சாப்பாடு போடணும்னு ஆசையாதான் இருக்கு. ஆனா நம்மளே தெரியாம தானே வரோம். அதுக்கப்புறம் கோமலியும் பயப்படுறா, இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா உங்க அம்மா வெடிச்சிருவான்னுட்டு. அதனால தானே மருமகளை கூட்டிட்டு வர முடியல. ஆமா ஆமாப்பா, கோமலிக்கு அம்மாவை பார்த்தாலே பயம். அம்மா சத்தமா கூப்பிட்டாலே அவ அழுதுருவா. அப்புறமா ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி கேட்டாங்கன்னா இந்த விஷயத்த உளறிடுவா. அப்புறம் நம்மளால இந்த மாதிரி தெரியாம சாப்பிட முடியாதுப்பா. ஆமாப்பா, அதனாலதான் கோமலி எங்க கூட்டிட்டு வராம நம்ம இருக்கோம். பாவமா இருக்கு கோமலிய நினைச்சா. சரியான சாப்பாடும் சாப்பிட முடியல. உங்க அம்மா அவளை நல்லா வேலை வாங்குறா. கோமலியும் எதுவும் இது பண்ணாம எல்லா வேலையும் செய்யறா. பாவம் அவ. எப்படிதான் கோமலி உங்க அம்மாவை சமாளிக்கிறாளோ. டேடி, இன்னைக்கு ராத்திரி அம்மா தூங்குனதுக்கு அப்புறமா கோமலிக்கு சாப்பாடு கொண்டு போடலான்னு இருக்கேன். ஆ, அப்படியே பண்ணுப்பா. இன்னைக்கு மட்டும் இல்ல, தினமும் அவளுக்கு சாப்பாடு கொடு.
அப்படி பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் சிக்கன் பிரியாணியை சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே போயிட்டாங்க. பூஜை சாமான் எல்லாம் வாங்கிட்டு ஷியாமலா வீட்டுக்கு வந்தாங்க. வெளியே நின்றுட்டு இருந்த மருமகளை பார்த்துட்டு ஷியாமலா, என்ன மருமகளே, ஏதோ உன் பிறந்த வீட்டு சொத்தை நான் கேட்ட மாதிரி உம்முன்னு இருக்க. அத்தை, இப்போ மணியை பார்த்தீங்களா? 2 மணி ஆச்சு. நீங்க சமையன்றீங்க, சமைக்காதன்றீங்க, சமைச்சா குத்த சொல்றீங்க. இப்படி இருந்தா நான் எப்பத்த சாப்பிடுவேன்? என்னாலெல்லாம் முடியாது, நான் என் பிறந்த வீட்டுக்கே போறேன் அப்படின்னு கோமலி சொன்னோன்னே ஷியாமலா சந்தோஷப்பட்டாங்க. மனசுக்குள்ள அவங்க, அப்பாடா, நல்ல வேலை இவ போறேன்னு சொன்னபோது சந்தோஷமா இருக்கு. வீட்டில் இருக்க எல்லா சாமானும் மிச்சம். இவ போறதுனா போட்டோம், மற்றதெல்லாம் நமக்கு மிச்சம் தானே. அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்பட வேண்டியதுதான். இவளை கலப்பி விடணும் முதல்ல. அதை மட்டும் இல்லை, பூஜை சாமான ஷாப்லேயே கொடுத்து காசை திரும்ப வாங்கிடலாம். மனசுக்குள்ள அவங்க அப்படி நினைச்சுக்கிட்டு வெளியே ஷாமலா, பரவாயில்லம்மா கோமலி, போய் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வா. கார்த்திகை மாசம் முழுக்க அங்க இருந்துட்டு அப்புறம் வா, போய் ட்ரெஸ்ஸு பேக் பண்ணு அப்படின்னு ஷியாமலா சொன்னோன்னே கோமலி தனக்கு தானே, என்ன இந்த அத்தை ஒரு பேச்சுக்கு வீட்டுக்கு போகணும்னு சொன்னா அங்கேயே கொஞ்ச நாள் இருந்து தங்கிட்டு வான்னு அன்பா சொல்றாங்க. கார்த்திகை மாசம் முடிச்சதும் எதுக்கு வர சொல்றாங்க? இதுல ஏதோ விஷயம் இருக்கு, என்ன பிளான் போட்டிருக்காங்கன்னு தெரியலையே. கோமலி அப்படி மனசுக்குள்ள நினைச்சு வெளியே, அத்தை வாங்கிட்டு வந்த பூஜை சாமானை இங்க கொடுங்க. ஆ, வீட்டுக்குள்ள வா காட்டுறேன். அப்படி ஷியாமலா கொண்டு வந்ததை பேக்லேருந்து டைனிங் டேபிளில் அடுக்கி வச்சா கோமலி. கோமலிக்கு அதை பார்த்தோன்னே எரிச்சலாக இருந்தது. அதில் கொஞ்சோண்டு பூ, ஒரு வாழைப்பழம், ஒரு ஊதுபத்தி, 5 ரூபாய் குங்கும மஞ்சள் பாக்கெட், அப்புறம் கொஞ்சோண்டு சாம்பிராணி, கொஞ்சோண்டு நல்லெண்ணெய், நாலே நாலு திரி இதான் இருந்தது. இதை பார்த்தோன்னே கோமலி ரொம்ப டென்ஷன் ஆயிட்டா. மாமியாரும் எதுவும் பேசாம அமைதியா இருந்தாங்க. அப்ப கோமலி ஷியாமலா அம்மா கிட்ட இப்படி கேட்டா, அத்தை என்னது இதெல்லாம்? நீ கேட்ட கார்த்திகை மாச பூஜை சாமான் ஒரு மாசத்துக்கு தேவையானதை வாங்கியிருக்கேன். என்னத்த நீங்க இவ்வளோ கம்மியா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? இதை வச்சு ஒரு மாசத்துக்கு எப்படி பூஜை பண்ண முடியும் த? கோமலி, அதெல்லாம் எப்படி பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படி சொல்லிட்டு தூங்க போனாங்க அவங்க. 2 நாள்ல கார்த்திகை மாசம் ஆரம்பிச்சுது. கோமலி பூஜை ரூம்ல அத்தைக்காக காத்துக்கிட்டு இருந்தா. அப்போ ஷியாமலா வந்து அரை டீஸ்பூன் எண்ணெயை மட்டும் அகல் விளக்குல ஊற்றி அப்புறம் அகர்பத்தியை 4ஆ கட் பண்ணாங்க. அதில் ஒன்னே ஒன்றை மட்டும் ஏற்றுனாங்க. ஒரு திரியையே 4ஆ கட் பண்ணி அதுலேருந்து கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு பிச்சு அதில் விளக்கேற்றினாங்க. பூவை கூட உதிரி பூவாக ஆக்கிட்டாங்க. ஒரே ஒரு பூவை பிச்சு உதிரி ஆக்குனாங்க. அப்புறமா விளக்குல தண்ணி ஊற்றுனாங்க. கோமலி, இப்போ எப்படி பூஜை பண்ணேன்னு பார்த்தல? விளக்குல அரை டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றினோன்னா விளக்கு நல்லா எரியுமா. நான் யூடியூப்ல பார்த்து கற்றுக்கிட்டேன்ல. பூவை கூட உதிரியாக போட்டேன் பாரு. இப்படி பூஜை பண்ணால் ஒரு மாதத்துக்கு எல்லா பூஜை சாமானும் நல்லா வரும், சிக்கனமாக இருக்கணும். வீட்டில் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க சரி, கோவில் சிவன் கோவிலில் எப்படி பண்ணுவீங்க? இங்கே பாருமா கோமலி, கடவுள் தூண்லேயும் இருப்பார். கோவிலில் இருந்தாதான் கடவுள் கிடையாது, வீட்டில் இருக்கிறதும் கடவுள் தான். கோவிலில் விளக்கேற்ற வேண்டாம், வீட்லேயே நீ ஏத்து. ஐயோ அத்தை, சரி அந்த வாழைப்பழத்தையாவது ஒழுங்கா வாங்கி வைக்கலாம்ல. என்னம்மா என்னை இன்னுமா புரிஞ்சுக்கல? அப்படி சொல்லிட்டு வாழைப்பழத்தையே ரெண்டா கட் பண்ணி சாமிக்கு படைச்சாங்க நெய்வேத்தியமா. இதை பார்த்து கோமலி சிரிக்க தான் செஞ்சா. இப்படி கார்த்திகை மாசம் முழுக்க அத்தை கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சா கோமலி. இப்படிதான் அவங்க பூஜைகளை செஞ்சாங்க.